2 சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தில் சவுல் மரிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். என்னென்னா, அங்கே 1 samuel அவங்க 31ஆம் அதிகாரத்திலே அவருடைய மரணம் நடக்குது. அந்த செய்தியை 2 samuel முதலாம் அதிகாரத்தில் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இங்கே சவுல் மரித்த பிற்பாடு அங்கே தாவீதினிடத்தில் ஒருவன் வந்து அந்த மரண செய்தியை சொல்லுகிறான். 10வது வசனம், அப்பொழுது நான் அவர் விழுந்த பின்பு பிழைக்க மாட்டார் என்று நிச்சயித்து அவர் அண்டையில் போன் என்று அவரை கொன்று போட்டேன். பிற்பாடு அவர் தலையின் மேல் இருந்த முடியையும் அவர் புயத்தில் இருந்த அஸ்த கடகத்தையும் எடுத்துக்கொண்டு அவைகளை இங்கே என் ஆண்டவனிடத்தில் கொண்டு வந்தேன் என்றான். என்ன சொல்கிறான்னா, சவுலை நான் தான் கொன்னேன்னு ஒரு வாலிபன் வந்து தாவீதினிடத்தில் சொல்கிறான். பாருங்க, ஆனால் அவன் சொல்கிறது போய் அங்கே 1 samuel 31ஆம் அதிகாரத்தை கடை என்ன சொல்லப்பட்டிருக்கு, பட்டயத்தை நட்டு அந்த பட்டயத்தில் அவனே விழுந்து செத்தான் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு வாலிபன் அங்கே வந்து தாவீதினிடத்தில் என்ன சொல்கிறானாக்கா, நான் கொன்று போட்டேன், நான் கொன்று போட்டேன் அப்படி என்று சொல்லி முகஸ்துதி செய்வதற்காகவே வருகிறான். நல்ல பேர் வாங்கணும். இன்னைக்கு ஊழியத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, சபையில் பார்த்தீங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா, இது அப்படியே பரவி விட்டது. உலக ஜனங்களுக்குள்ளே இருக்கிறது, அது பிரச்சனை இல்லை, பெருசாக நமக்கு தெரியாது பாருங்கள். அதுதான் சொல்லுவாங்க, உலக வழக்கத்தின்படி காக்கா பிடிக்கிறதுன்னுவாங்க. இந்த காக்கா நல்லா காக்கா பிடிக்கிறான், நல்லா ஜால்ரா அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இவன் என்ன பண்ணா, சவுல் செத்துட்டாரு, சவுலுக்கு விரோதி தாவீது. இப்போ இந்த ரெண்டு விரோதி, இப்போ சவுலுக்கு விரோதி தாவீதா இருக்கிறாரு. ஆனால் தாவீதுடைய இருதயத்தில் சவுல் வந்து விரோதியே கிடையாதுங்க. அதனால தான் அவர் எப்பொழுது பார்த்தாலும் சவுலை கொன்று போடுகிற சமயம் நேரம் கிடைத்த போதிலும் கூட அங்கே என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரின் மேல் நான் கை போடாதிருப்பேதானாக்கன்னு சொல்றாரு தாவீது. அந்த அளவுக்கு தாவீதினுடைய இருதயத்தில் சவுல் எதிரியே கிடையாது. ஆனால் சவுலுடைய இருதயத்தில் தாவீது எதிரியா இருக்கிறாரு. இப்போ ஏற்கனவே ரெண்டு பேருக்குள்ள பகை இருக்கிறபடினாலே இந்த பகை நடுவில் ஏதாவது குளிர் காய முடியுமா, ஏதாவது சன்மானம் கிடைக்குமா என்று சொல்லி இவர் உள்ளே நுழைய பார்க்கிறார். அதனால சொல்றான் அந்த வாலிபன் சொல்றான், அவன் வந்து ஒரு அமலேக்கியன். என்ன நடந்து சொல்லும் போது அவர் சொல்றாரு, நான் தான் கொன்று போட்டேன், அந்த பட்டயத்திட்டு எல்லாத்தையும் தலையை வெட்டிட்டேன், எல்லாம் பண்ணணும்னு சொல்கிறார். அப்பொழுது 11வது வசனம், அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த சகல மனுஷரும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு சவுலும் அவன் குமாரனாகிய யோனாத்தானும் கர்த்தருடைய ஜனங்களும் இஸ்ரவேல் குடும்பத்தாரும் பட்டயத்தாலே விழுந்தபடியினால் புலம்பி அழுது சாயங்காலம் மட்டும் உபவாசமாக இருந்தார்கள். சாயங்காலம் வரலாம் சாப்பிடல, அவ்வளோ துக்கமாக இருந்தது தாவீதுக்கு. சவுல் போயிட்டார், யோனத்தான் போயிட்டார், எல்லாம் போயிட்டார். இந்த வாலிபன் ஏதாவது பேர் கிடைக்கும், நம்மளை ஏதாவது மெச்சிக்கொள்வாங்க, ஏதாவது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சபையிலையும் சரி, குடும்பங்களையும் சரி, ஊழியங்களையும் சரி, ஆஃபீஸ், வேலை ஸ்தலங்கள், அலுவலகங்கள், ஆஃபீஸ், எங்கேனாலும் சரி, ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருந்தால் அந்த ட்விஸ்ட்டுள்ள கொண்டு தன்னை ஒரு மிகையாக காட்டிக்குவாங்க, தன்னை ஒரு பெரிய பொருட்டாக காட்டுவாங்க, தன்னை ஒரு பிரபலமாக காட்டுறதுக்கு நான் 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 தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன். செஞ்சது வேற யாராக இருக்கும், அதெல்லாம் செஞ்சு முடிச்சது வேற யாராக இருக்கும். கிரேடு இவங்க வாங்க பார்ப்பாங்க. ஒரு காலத்தில் வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டில் வந்து, நான் இப்போ தான் சொல்கிறது தான், வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டில் வந்து எல்லா பணங்களையும் அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய குடும்பங்கள், அவங்களுடைய சொந்த பந்தம்லாம் சுயத்தெல்லாம் வெறுத்து அவங்க கட்டி வைத்து விட்டு போன சபைகள், அவங்க ஸ்தாபித்து விட்டு வைத்து விட்டு போன சபைகள், இன்றைக்கு இருக்கிற மெயின்லேண்ட் சர்ச்சஸ், நான் பேர் சொல்லல, மெயின்லேண்ட்னா அதில் எல்லாமே அடங்கிறோம். எல்லாம் இந்த மெயின்லேண்ட் சர்ச்சஸ்லாம் அவங்க தான். இப்போ இருக்கிற இடங்கள், ப்ராப்பர்ட்டி எல்லாம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட நான் பூந்தமல்லியில் இருக்கிற ஒரு மெயின்லேண்ட் சர்ச்சுக்கு போனேன். அங்கே 200 வருஷம் அங்கே ஆண்டு விழாலாம் கொண்டாடி முடித்தாங்க அவங்க பாருங்கள். அப்போது 200 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பிரிட்டிஷ்காரங்க தானே இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க கட்டின சர்ச்சு, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அவங்க பிடிச்ச இடம் பாருங்கள். இன்றைக்கு நம்ம ஆட்களாண்ட மாட்டிக்கிட்டு அது படாத பாடுபடுது. அந்த இடம் எங்களுக்கு சொந்தம், அந்த இடம் அவங்களுக்கு சொந்தம், அந்த இடம் இவங்களுக்கு சொந்தம், இதுக்கு சொந்தம், அதுக்கு சொந்தம்னு போட்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடங்களெல்லாம் விற்று திருக்கிறத பார்க்குறோம். இது எப்படி இருக்குதுன்னா, நல்ல வாயம் சம்பாரித்து வைக்க நார வாயம் தின்னு பார்த்தானா, ஒரு பழமொழி உண்டு. தனக்கு ஏதாவது கிடைக்கும். சவுலுக்கு எதிரி தாவீது, அதனால தாவீது இடத்துல போய் சவுலை கொன்னுட்டேன்னு சொன்னா தாவீது நம்மை மெச்சுக்கொள்வார், நம்மளை மெச்சுக்கொள்வார், நம்மளை மேன்மைப்படுத்துவார் நினைச்சா நடந்ததே வேற, நடந்ததே வேற. 13வது வசனம், தாவீது அதை தனக்கு அறிவித்த வாலிபனை பார்த்து, நீ எவ்விடத்தான் என்று கேட்டதுக்கு அவன், நான் அந்நிய ஜாதியானுடைய மகன், நான் அமலேக்கியன் என்றான். 14வது வசனம் சொல்றாரு, தாவீது அவனை நோக்கி, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை கொன்று போடும்படி நீ உன் கையை நீட்ட பயப்படாமற் போனது என்ன என்று சொல்லி வாலிபரில் ஒருவனை கூப்பிட்டு, நீ கிட்ட போய் அவன் மேல் விழுந்தால் அவனை வெட்டு என்றான். இவர் ஏதாவது மெச்சுக்கொள்வார், சன்மானம் கிடைக்கணும் போனார். நடந்த சம்பவம், உயிரே போயிடுச்சு, உயிரே போயிடுச்சு. மரணம் சம்பவிக்கும், மரணம் சம்பவிக்கும். நடக்காத ஒன்றை நடந்ததாக சொல்லி பில்டப் பண்ணி இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய மலிந்து கிடக்கிறது இந்த பில்டப். ஒரு தேவனுடைய ஊழியர் சொன்னார், அவர் ஒரு வெள்ளைக்கார ஊழியர், அவர் வெளிநாட்டை சார்ந்த ஊழியர். அவர் ஆப்பிரிக்காவில் ஆண்டவர் மிஷினரி அனுப்பியிருக்கார். அவர் சொன்ன காரியம் நான் காதால கேட்டது, நான் நேராக பார்த்ததில் காதால கேட்டது.
அவர் சொன்னது என்னன்னா, என்னை ஆண்டவர் ஆப்பிரிக்கா தேசத்தில், ஆப்பிரிக்கா கண்டத்தில், அந்த ஆப்பிரிக்காவில் பல நாடுகள் இருக்குது, அதிலே ஒரு நாட்டிலே, அந்த ஒரு நாட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்டில், அந்த ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு சின்ன கிராமத்தில் சபையை ஸ்தாபிக்க முடியாது ஆண்டவர் என்னை அனுப்பினா நான் போயிருந்தேன்னு சொல்லி. இதே நம்ம ஆளுங்க போய் அதே ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு ஆண்டவர் அனுப்பி அங்கே போயிட்டு வந்து இங்கே சென்னையில் அங்கே கொட்டேஷன் கொடுக்க சொன்னால், இன்ட்ரோடக்ஷன் கொடுக்க சொன்னால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கர்த்தர் என்னை ஆப்பிரிக்கா கண்டத்துக்கே கொண்டு போய் அசைக்க உதவி செய்தார்னு பச்சையா போய் சொல்லுவாங்க. அவங்க என்ன இருக்கோ ஃபேக்ட் அப்படியே சொன்னாங்க. நம்ம ஆட்களுங்க அதை எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணுவாங்க. இந்த வாலிபம் பண்ண மாதிரி தான் சபையில் அப்படிதான் நடக்குது, கிறிஸ்துவ ஊழியங்கள் அப்படியே நடக்குது, குடும்பங்கள் அப்படியே நடக்குது, எல்லா இடங்களும். வெளியில நடக்கிறத பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க அப்படி தான் இருப்பார்கள். அவர்கள் தேவனை அறியாத ஜனங்கள். பட் நாம அப்படி இருக்க முடியாதுல்ல. 1 samuel கடைசி 31ஆம் அதிகாரத்தில் சவுல் சூசைட் பண்ணிக்கிட்டாரு. பட்டயத்தை நட்டு அது மேல அவரோ விழுந்து இறந்து போனார். ஆனா இவன் என்ன பண்றான், அந்த தலையை வெட்டி எடுத்துன்னு வந்து நான் தான் கொன்றேன் இன்னும் தாவீது கிட்ட காட்டா தாவீது தன்னை மெச்சிக்கொள்வார், மேன்மைப்படுத்துவார் நினைச்சான். சாவு வந்தது. அருமையானவர்களே, சபையில இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நம்ம விடுபடணும். இல்லைன்னா அங்கே மரண வாசனை வீசும். இல்லாவிட்டால் அங்கே ஜீவன் இருக்காது, மரணம் இருக்கும். ஒரு விதத்திலும் அங்கே ஜீவன் பிறக்க வாய்ப்பே கிடையாது. அங்கே கனிகள் இருக்க முடியாது. அங்கே கனிகள் இருப்பதற்கான எந்த சாத்தியக்கூறும் அங்கே இல்லாமல் போய்விட்டு அதற்கு பதிலாக அழிவு. 2ஆம் அதிகாரத்தில் நான் ஏன் சொல்றேன்னா, இப்படிலாம் வேதம் நமக்கு சொல்லி கொடுக்குதுங்க. நமக்கு எவ்வளோ எச்சரிப்பு, எவ்வளோ பாருங்க. செங்கடலை அன்னைக்கு பிளக்கும் போது அவங்களுக்கு தெரியாது, உலகத்தில் முதல்ல முதல்ல கடலை பிரிக்க போறாரு தெரியாது. ஆனால் இன்னைக்கு நமக்கு தெரியுது. நம்ம என்ன பண்ணோம்? ஆண்டவரை நன்றி செலுத்தணும். ஆண்டவரே, இந்த செங்கடலை போல என் வாழ்க்கையில, என் தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்பங்களும், என்னுடைய பொருளாதாரத்தில், என்னுடைய இந்த உலக வாழ்க்கையில் கண்ணை மூடுற வரலும் எனக்கு முன்பதாக இருக்கிற எல்லா தடைகளை பிளந்துருங்க சாமின்னு சொல்லி நம்ம தைரியமாக கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அதனால நம்ம சொல்லுவோம், இம்மட்டும் எபனேசரா இருக்கிற ஸ்தோத்திரம்னு சொல்லலாம் தைரியமா.